Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எலிமினேட்டர் பார்த்துருப்பீங்க. பாட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சிட்டாங்க 37-35, 2 பாயிண்டில். பிரில்லியன்ட், இன்னும் நெயில் பைட்டிங் ஃபினிஷ்னா இதான். பரபரப்பான மேட்ச் இதுதான். இந்த ஹோல் டோர்னமெண்ட்டில் பார்த்துருப்பீங்க. கடைசி வரைக்கும் சீசா மாதிரி போயிட்டு இருந்தது, இங்கே அங்கே இங்கேன்னு. நிறைய பேர் யார் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணீங்கன்னு நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கோச் கார்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவங்க பேரை சொல்கிறது. அவசரமாக வீடியோ போடுறதுல கடகடன்னு பேசிடுறேன். ஆஷு மாலிக் லோன் வாரியர், அவர் மட்டும் தான் 19 பாயிண்ட் எடுத்தார். நான் ப்ரிவிலே சொல்லியிருந்தேன், அவருக்கு மீது சர்மாட்டு மஞ்சித்திட்ட இருந்து சப்போர்ட் வரலன்னா ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இந்த பக்கம் எங்களுக்கு வந்து சச்சின் இருக்காரு, மஞ்சித் இருக்காரு, சுதாகர் இருக்காரு, சந்தீப் குமார் ஒருத்தர், 4 ரைடர் வேற இருக்காங்க. ஸ்டார்டிங்லலாம் ரொம்ப நல்லா தான் போச்சு, இவங்க லீடிங்கில் தான் இருந்தாங்க பாட்னா பைரேட்ஸ். பட் 10வது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 8-5, 13 பாயிண்ட் லீடு. 20வது நிமிஷத்தில் தான் அவங்க லீடு எடுத்தாங்க பாட்னா, சாரி டபங் டெல்லி 20-19, அது 1 பாயிண்ட் லீடு தான். பட் ஃபென்டாஸ்டிக் எல்லாமே நீங்கள் இதில் பார்க்க முடியுது. டோ டச் ஆகட்டும், ரைட் டச், இந்த super tackle, multi point tackle, multi point raid, ஏகப்பட்ட டிஆர்எஸ், எவ்வளோ ரிவ்யூ சிஸ்டம், டோட்டல் கடைசி வரைக்கும் அந்த கடைசியில் ஆல் அவுட் இருக்க மாதிரி நினச்சிட்டு அந்த கடைசி 5 நிமிஷத்தில் 3 பேர் இருந்தாங்க டெல்லி. இவங்க பாட்னா ஜெயிக்கணும், அந்த பேரை ஆல் அவுட் பண்ணால் தான் உண்டு. அந்த ஆல் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 3 + 2 5 பாயிண்ட், திரும்ப வர முடியாது. தமிழ் தலைவாசல் நிறைய மேட்ச் அப்படி தான் தோத்துச்சு. கடைசி நேரத்தில் ஆல் அவுட் ஆகிறது ரிஸ்கி. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் 16 நிமிஷத்துலேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆல் அவுட் ஆகவே இல்லை. வேற டபங் டெல்லி பார்த்தீங்கன்னா 10வது நிமிஷத்துலேயே ஸ்டார்டிங்லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 10வது நிமிஷம் ஸ்கோரில் தான் 8-5, 3 பாயிண்ட் லீடு பாட்னா. பட் 39வது நிமிஷம் ஆல் அவுட் ஆனாங்க இல்லையா, அதுக்கு பிறகு வர முடியாது. கரெக்டான பிளானிங் பண்ணியிருக்கணும். நாங்கள் எங்கே தவறு நடந்தது என்னன்னு தெரில. கோச்சுக்காரன் நிறைய எழுதி வச்சிருக்கேன், அதை பற்றி நான் சொல்கிறேன். சச்சின் தான் எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் ரைடு அவர் தான் எடுத்தார், 2 பாயிண்ட் ரைடு எடுத்தார். ஃபர்ஸ்ட் மூணுமே ஆள் ஒரு ரைடு போனாங்க. சச்சின் போனார், மஞ்சித் போனார், நம்ம சுதாகரும் போனார். இன்ஃபேக்ட் சுதாகர் 5வது நிமிஷத்தில் சப்ஸ்டிடியூட் பண்ணாங்க. வெளில போயிட்டு சஞ்சய்ன்ற டிஃபெண்டர் உள்ளே வந்தார், ரைட் கவர். நான் அது கூட தப்பான முடிவாக இருக்கேன்னு யோசிச்சேன். திருப்பி சுதாகர் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. 18வது மினிட்ஸில் திரும்பி அவர் வந்தார். வந்தோடனே 2 பாயிண்ட் எடுத்தார் சுதாகர். அப்போ ஸ்கோர் 17-18 நெருங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆஷு மாலிக் தான் 16th மினிட்ல ஒரு 4 பாயிண்ட் ரைடு எடுத்தார்ல, பிரில்லியன்ட் ரைட். 14-13 ரொம்ப க்ளோஸ் ஆச்சு அவங்க ஸ்கோர். அதுக்கு முன்னாடி ரொம்ப 5 பாயிண்ட் மைனஸ்ல இருந்தாங்க. ஆஷு மாலிக், மிட்டு சர்மா, மஞ்சித் அவங்க தான் 3 ரைடர். எல்லாமே எம்டி ரைடு ஸ்டார்டிங்ல. யோகேஷ் மஞ்சித் ஒரு வாட்டி அவுட் பண்ணாரு, பாட்னா ஆகட்டும். மீட்டு சர்மாவோட ரைடு ஒன்று எடுத்தாரு, அது 2-2 ஈக்குவல் ஆச்சு ஸ்டார்டிங்ல. ஆஷு வந்து மயூர் அண்ட் கிருஷ்ணன் 2 பேருமே வேறு அவுட் ஆயிட்டார். நிறைய இடத்துல அவர் தான் super raid, multi point raid எல்லாமே 2-4ன்னு லீடில் வேறு போயிருந்தது. பட் ஆஃப் டயத்தில் பார்த்தீங்கன்னா 19-20 டெல்லி தான் லீடு 1 பாயிண்ட்ல. ஆஷு மாலிக் மட்டுமே 12 பாயிண்ட் அதில். அப்புறம் டிஃபென்ஸில் 3 பாயிண்ட், ஃபர்ஸ்ட் 21 நிமிஷத்தில் 3-3 பாயிண்ட் தான் டிஃபென்ஸ் ரெண்டு டீம். எவ்வளோ புவர், ரெண்டு டீமோட டிஃபென்ஸுமே நீங்கள் புவர் தான். ஃபுல்லாக ரைடர் தான் டாமினேட் பண்ணியிருந்தாங்க. போத் டீம் ரைடர் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா எஸ்கேபிசம் ஆகட்டும், ஐஃபை மல்டிபிள் பாயிண்ட் ரைடு இருக்குது, டோ டச்சு, சூப்பர் ரைடு எல்லாத்துலேயுமே கலக்கிட்டாங்க ரைடர்ஸு. சச்சின் ஒரு ரிவ்யூ வேறு எடுத்தார் டச் பாயிண்ட்டுக்கு, டூ ஆர் டை. அப்போ அன்சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அந்த இடத்துல கொஞ்சம் டிஜெக்டடாக இருந்தாங்க. ஒரு வாட்டி சுதாகர் லாபியை டச் பண்ணிட்டாரு, அவரை வேறு அவுட் பண்ணி வெளில அமிச்சிட்டாங்க. இப்போ ஸ்கோர் ஈக்குவல் ஆச்சு 20-25 30வது நிமிஷத்தில். அப்போ வெளில சுதாகர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு சச்சின். நல்லா இருந்தது அந்த கான்வர்சேஷன். அதை தனியாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன் அதை பற்றி. ரொம்ப வருத்தத்தோடு உட்காந்து தோத்துருவோமோன்னு 30வது நிமிஷத்தில் க்ளோஸில் வந்துன்னு லாஸ்ட் 5 நிமிஷத்தில் 3 பேர் இருந்தாங்க டபங் டெல்லி. அங்கே மிஸ்கல்குலேஷன் ஆன மாதிரி இருந்தது. வீட்டு சர்மா ஒரு இடத்துல பாயிண்ட் எடுக்கிறத விட்டுட்டு அவர் போனஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஒருத்தர் 2 பேர் அவுட் பண்ணியிருக்கணும். காமெண்டேட்டர் சொல்லியிருந்தாங்க, அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த 3 பேருக்கு மேலே 4 பேர் உள்ளே வேற வந்திருப்பாங்க. Do or die, sorry all out ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாங்க. 39 2 நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆகிட்டா என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல தான் மேட்ச் டோட்டலாக மாறிடுச்சு. அண்ட் ஆஷு மாலிக் 19, அவங்க ரெண்டாவது ரைடு பாருங்க, மஜித் 2, மீட்டு சர்மா 1, டிஃபென்ஸில் யோகேஷ் 4, விஷால் பரத்வாஜ் 2, மோஹித் 1. வேற இங்கே ஈக்குவலாக எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. சச்சின் 9, சுதாகர் 5, கிருஷ்ணன் 4, சாரி மஞ்சித் 4, அப்புறம் டிஃபனில் கிருஷ்ணன் 3, அங்கித் 1, பாபுவா மயூர் கதம்க்கு 0-0 பாயிண்ட் தான், பாயிண்ட் கிடைக்கல. இங்கே ரிவைவ் பண்ண ஆள் ரெடியாக இருந்தாங்க சச்சினுக்கு. அங்கே ஆஷு மாலிக் ரிவைவும் பண்ண முடியல. சில நேரம் வெளில உட்காந்துருந்தாரு, கோச் என்னாலுமோ சொல்லிட்டு இருந்தாரு, but nothing could save them. And நிறைய ரிவ்யூஸ் வேறு போச்சு. லீடு 29-20, 27வது நிமிஷத்தில் லீடில் இருந்தாங்க பாட்னா. அப்புறம் திருப்பி ஈக்குவல் ஆச்சு. சூப்பர் டேக்கிளில் 31-29 ஆயிட்டாங்க டபங் டெல்லி. கடைசி நேரத்தில் சொல்கிறேன், திருப்பி ஒரு சூப்பர் டேக்கில் சச்சின் அவுட் ஆயிட்டாரு. அது வேற திருப்பி ரிவ்யூ போட்டு போட்டு பார்த்தாங்க. ஆஷு மாலிகோட கால் வெளில இருந்தது, அதனால ஒரு பாயிண்ட் இவங்களுக்கும் அவங்களுக்கு சூப்பர் டேக்கிள் 2 பாயிண்ட் 33-30. அப்போ கூட லீடில் தான் இருந்தாங்க டபங்களுக்கு. கடைசி 30 செகண்ட் ஆல் அவுட் ஆனதுக்கு தான் போயிடுச்சு. ரைடு பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் 24, அவங்க 20 டபங் டெல்லி. டேக்கிள் பாயிண்ட்ஸில் பாட்னா பாயிண்ட்ஸ் 5, அவங்க டபங் டெல்லி இன்ஃபேக்ட் 9. ஆல் அவுட்டுக்கு 4 பாயிண்ட், அங்கே தான் மாறிச்சு மேட்ச்சு. 39th மினிட்ல 4 பாயிண்ட் கிடச்சிது பாட்னாக்கு, 2 பாயிண்ட் தான் அவங்களுக்கு. 10வது நிமிஷம் ஆல் அவுட் ஆனாங்க பாட்னா. அவங்க 10வது நிமிஷம் 1, 39வது நிமிஷம் 1. மொத்தத்தில் நெயில் பைட்டிங் ஃபினிஷ். அதுவும் நம்ம ஆள் விளையாடுற சுதாகர் எப்படி ரொம்ப ப்ரெஷராக ஹை கேமாக இருந்தது. காமெண்டேட்டர் புகழ்ந்துட்டே இருந்தாங்க சுதாகரை கூட. இவ்வளோக்கு டெல்லி வந்து சீசன் 8 சாம்பியன் வேற, பாட்னா 3 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. பட் இதில் என்ன பார்த்தீங்கன்னா 10 நாள் கழிச்சு விளையாடுறாங்க பாட்னா. ரஸ்டியாக இருப்பாங்களோன்னு நினச்சேன். ஏன்னா கடைசி மேட்ச் இவங்க பிப்ரவரி 16 ஹரியானாக்கு எதிராக விளையாண்டாங்க, அதுவும் தோத்துட்டாங்க 39-31. வேற டபங் டெல்லி 8 நாளைக்கு முன்னாடி பெங்களூர் புல்ஸ் ஜெயிச்சுட்டு வந்தாங்க 46-38. பட் நீங்கள் கண்டினியூவாக ஜெயிச்சுட்டு இருக்கும்போது எதாவது ஒரு இடத்த தடம் வரணும். ஸ்போர்ட்ஸே அப்படி தான். இப்போ இந்தியாவை எடுத்துங்க, கிரிக்கெட் வேர்ல்டு கப்பில் எல்லா 10 மேட்ச் ஜெயிச்சுட்டு ஃபைனல் வந்து விட்டோம். அது மாதிரி நடக்கிறது உண்டு. And peaking at the right moment, ரொம்ப ரொம்ப ஏர்லியாக பீக் ஆகிட்டாங்களோன்னு தெரியல எனக்கு. மீட்டு அண்ட் மஞ்சித்தோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த டீம் ஜெயிக்காது நான் ப்ரிவிலேயே சொன்னேன். அதுதான் நடந்தது. மீட்டு அண்ட் மஞ்சித் 2 பேரும் சேர்ந்து 3 பாயிண்ட் தான் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ரிவைவும் பண்ண முடியல. அவர் வேற வெளில உட்காந்து ஒரே ஆள் எவ்வளோ பண்ணிட்டு இருக்க முடியும்? டிஃபென்ஸு, ரைடு, கேப்டன்சி எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். அந்த ஆஷு மாலிக் ஹேட்ஸ் ஆஃப், எல்லாரோட மனசையும் ஜெயிச்சிட்டார் அவர் ஆஷு மாலிக். Brilliant performance. Post மேட்ச்சில் என்னென்ன சொல்ல போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அண்ட் சுதாகர் ஒரு லாபி டச் பண்ணது, அவர் வருத்தமாக உட்காந்துருக்கும் போது கூட எந்த அளவுக்கு இங்கே கேமில் இன்வால்வ் ஆயிருக்காங்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நம்ம தான் அவுட் ஆனால் அவுட் ஆகிட்டு போட்டோம் அப்படி இல்லாமல் டீட்டெயிலாக பேசுறது. அஞ்சாவது நிமிஷத்துலேயே சுதாகர் சப்ஸ்டியூட் பண்ணாங்களா, அப்போ கூட நான் யோசிச்சேன். பட் நான் பிளானிங் கூட தான், ஏதோ பிளானிங் கூட தான் பண்ணியிருக்காரு கோச். சச்சினோட சூப்பர் டேக்கிள் 2 + 2 பாயிண்ட், 4 பாயிண்ட் அடிச்சு ஆல் அவுட்டு அவங்க. ஃபஸ்ட்டு 10வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆகிட்டாங்க டபங் டெல்லி. அதுவும் அவங்களுக்கு ரொம்ப பேக் ஃபயர் ஆன மாதிரி இருந்தது. எனிவே, மொத்தத்தில் இதுதான் இன்ட்ரெஸ்டிங் மேட்ச். நிறைய இருக்குது இதை பற்றி பேச. அவசர அவசரமாக பேசுகிற மாதிரி இந்த ரிவ்யூ போட்டேன். நீங்கள் என்ன நீங்கள் பார்த்தீங்களா? உங்கள் கருத்துக்கள், உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நிறைய வருது இன்னும். கோச் கார்னர், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு, சுதாகரை பற்றி பேசுறது, இந்த லாபி டச் பண்ணது, எங்கெங்கே ரிவ்யூ தப்பாக போனது எல்லாம் பொறுமையாக பேசுவோம். அதில் important thing Patna Pirates in semifinal. Puneri Paltan கூட வரணும். அதுவும் பிபி, இதுவும் பிபி. பாட்னா பைரேட்ஸ், புனேரி பல்டன். அதில் அப்புறமா இப்போ இன்னொரு மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குஜராத் வர்சஸ் ஹரியானா. அது ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். இதில் கரெக்டாக பாயிண்ட் யார் ஜெயிச்சாங்களோ செக் பண்ணிட்டு அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். பொறுமை பார்த்த பின்னாடி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.